குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பழமார்நேரின்னு ஒரு ஊருங்க. அது 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டத்தில் மகாராஷ்டிரா மன்னன் தஞ்சாவூரை ஆட்சி செஞ்சாருங்க. அவரால் அந்த ஊர் ஸ்தாபிக்கப்பட்டது. என்ன அதனுடைய சிறப்புன்னா, முன்னாடி முல்லைக்குடின்னு ஒரு ஊருங்க. அந்த ஊர்லேருந்து அந்தணர்கள் அந்த ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து வந்து இந்த பழமார்நேரியில் இருக்கிற காவிரியில் ஸ்நானம் பண்ணிட்டு ஓமங்கள் செய்வாங்க. இது ரெகுலராக நடந்துன்னு இருக்குதுங்க. மகாராஷ்டிரா மன்னன் தஞ்சாவூர் ஆட்சி செய்கிறாருங்க. அவர் ஆட்சி செய்யும்போது அந்த இங்கே ஓமம் பண்ணுற இடத்துல ராஜா கிராஸ் பண்ணுறாருங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ராஜாவை பார்த்து ரெண்டு கை கூப்பி நமஸ்காரம் பண்ணுறாங்க. ஆனால் ஓமம் பண்ணுறார் பாருங்க, அந்த அந்தணர் என்ன பண்ணார், லெஃப்ட் ஹேண்டை மட்டும் காமிச்சாருங்க, ரைட் ஹேண்டை சேர்த்து காமிக்கல. ராஜாவுக்கு மனசில் ஒரு சின்ன கஷ்டம், எல்லாரும் ரெண்டு கையை கூப்பி நமக்கு மரியாதை வைக்கிறாங்க, இந்த ஒருத்தர் மட்டும் நமக்கு வைக்கலையே அப்படின்னு மனசு கஷ்டம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாருங்க. வெயிட் பண்ணிவிட்டு இவர் ஓமமெல்லாம் முடிக்கிற நேரத்தில், இன்னும் முடிக்கல, எல்லாரும் ரெண்டு கை கூப்பி என்னை நமஸ்காரம் பண்ணாங்க, நீ மட்டும் ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்டார். அடா ராஜா, நீ எரிஞ்சு போயிடுவேயா அப்படின்னு அந்த அந்தணர் சொல்கிறாரு. நான் ஏன் எரியிறேன்? ஐயோ, இது நான் ஓமம் பண்ணுற கையே, அக்னி கிட்ட கையை வச்சுட்டு உங்ககிட்ட காமிச்சேன்னா நீ பத்தி எரிஞ்சு போயிடுவேன்னாரு. இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டாதான்னாரு. சரி, நம்புற மாதிரி என்ன பண்ணணும் சொல்லுன்னாரு. உள்ள ரெண்டு பொம்மை இருக்குது பாருங்க, அந்த வெளியில் அந்த தங்கறதுக்கு ரெண்டு பொம்மை வச்சுருப்பாங்க கூடாரத்தில். அந்த பொம்மையை எடுத்துன்னு வந்து வச்சார். சரி, துணியை போடு மேலே அப்படின்னு அந்த அந்தணர் சொன்னார். சொன்ன உடனே துணியை போட்டாங்க. இவர் என்ன பண்ணார், இப்படி கையை காமிச்ச உடனே எரிஞ்சிடுச்சு. ஏன்னா ஓம அக்னி எரிச்சிருன்ற நம்பிக்கைங்க அந்த காலத்தில். அப்போது உனக்கு என்ன வேணும்னு கேட்டாருங்க.
ராஜா. அவர் சொல்கிறாரு, நாங்கள் ஒரு முல்லைக்குடியிலேருந்து 10 கிலோமீட்டர் 10 மைல் தினம் நடந்து வந்து காவிரியில் ஸ்நானம் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் ஹோமம் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஆரம்பித்து கொடுத்தீங்கன்னா, எங்களுக்கு ஊர் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா சௌரியமாக இருக்கும்னு ஒன்று தான் அந்த ஊரை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அக்னிக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குங்க, எது சொன்னாலும் கேட்குங்க. இப்போது நான் வந்து விரிஞ்சிபுரத்துலேருந்து இந்த வீடியோவை பதிகிறேங்க. விரிஞ்சிபுரத்தில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அடையபலம் அப்பைய தீட்சிதர்னு ஆரணியில் அடையபலம்னு ஒரு இடங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருது. அதில் அப்பைய தீட்சிதர்னு ஒரு தீட்சிதர் இருந்தாருங்க. அவர் வந்து வேலூரில் வந்து யக்ஞம் வளர்க்குறாருங்க. அப்போது இது நடந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி யக்ஞம் வளர்க்குறாங்களே போய் கலந்துக்கலான்னு சொல்லிட்டு ராஜா போய் யக்ஞத்தில் கலந்துக்கிறாருங்க. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அவருக்கு வந்து என்ன கொடுக்குறாரு, ஒரு பட்டு வஸ்திரத்தை கொடுக்குறாருங்க. யாருக்கு? அடையபலம் அப்பைய தீட்சிதருக்கு கொடுக்குறாருங்க. கொடுத்துட்டு ராஜா பாட்டுன்னு புறப்பட்டு போகிறார். அந்த நேரத்தில் ராஜா இப்படி போன உடனே அப்பைய தீட்சிதர் என்ன பண்ணார், சர்வேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டு வஸ்திரத்தை அக்னியில் போட்டாருங்க. அக்னியில் போட்ட உடனே அவருக்கு ஒரு என்ன, எப்போவுமே அக்னியில் வந்து பட்டு போடணுன்ட்டு ஒரு ஐதீகங்க. பட்டு துணியை வந்து அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் கூட பாருங்கள், ஹோமம் பண்ணிங்கன்னா ஒரு பட்டு துணி அதில் போடணும். அது என்ன பண்ணுவாங்க, இந்த கொப்பரையில் வந்து கொப்பரையை வந்து பட்டு துணியில் வச்சு தான் போடணுங்க. அதை மாதிரி போடுவாங்க. ஆனால் இது இவர் வந்து இந்த பட்டு வஸ்திரத்தையே போட்டாருங்க சர்வேஸ்வரன் நினச்சி. அது என்ன ஆச்சு, ஒற்றன் பேர் ராஜா கிட்ட சொல்கிறான், ராஜா நீ வந்து பட்டு வஸ்திரம் அவருக்கு போட்டிய, அவர் அதை அக்னியில் போட்டார், உனக்கு உண்டான மரியாதை அவ்வளோதான் அப்படின்னாரு. ராஜாவுக்கு என்னடா இது மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சட்னு சன்னியாசி இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் சட்னு கேட்கக்கூடாது. நேராக வந்தார். தீட்சிதரே வணக்கம், நான் ஒரு பட்டு வஸ்திரம் கொடுத்தனே, எங்கே அது காணுமேன்னாரு. அது நடராஜர் சிலை மேலே இருக்குதுன்னாரு. நடராஜர் சிலை மேலே இருக்குதுன்னு இவர் சொன்னது இந்த அக்னி என்ன பண்ணுச்சு, சிதம்பரத்தில் நடராஜர் சிலை மேலே கொண்டு வச்சிருச்சுங்க. It was so happen is. ராஜா அங்கே போய் பார்த்தாருங்க. அந்த இடத்துல வந்து பட்டு வஸ்திரம் இவர் கொடுத்தது இருந்தது. அதனால் இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அதாவது பல்லு தேய்க்காமல் குளிக்காமல் அடுப்பு பற்ற வைக்காதீங்க. அட்லீஸ்ட்டு குளிக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, பல்லு தேய்க்காமல் அடுப்பு பற்ற வைக்காதீங்க. அதே மாதிரி பாலும் பல்லு தேய்க்காத வாங்காதீங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.